Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பாண்டி முடிச்ச துணையோடு PS army அவர்கள் காலை அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு களம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு காளியம்மன் ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெற பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களை துடிப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பாண்டி துணையோடு சார்ந்த காலை அந்த காலை அடங்கிய தீர்வோர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றிய குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலச சமுத்திரம் லட்சுமணன் சர்வேயர் அவர்கள் இந்த மாட்டிற்கு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற இதற்கு பரிசு தொகை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணீர நாயகன ஐயா வென்ற வீரமா,
ஒரு காலையா, எட்டு மேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டைய
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து வாழ்வோம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா
மதுரை மாவட்டம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பாண்டி முனீஸ்வரர் துணையோடு PAS Army காலை அந்த காலையை அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகருக்கு பெருமை சேர்க்கிறார். மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றிய குண்ணத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு INR காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கைலாச சமுத்திர லட்சுமணன் சர்வேயர் அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறித்திட காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
வட்டம் போட்ட கழுத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அவர்களை
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர
இடித்த நடு கல்லூர் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளை உருகேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுதி கிளம்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இறுதி ஆட்டமா
அழகில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
ஓட விடுகின்ற ஒற்றை காளையா இல்லை ஓடவிட்டு ஆடுகின்ற 9 வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். அடுத்தபடியாக மேல வளர்ந்து அரவிந்த் காலை பெரிய விடு சொல்ல அப்புறம் மாடு எந்திரிச்ச பொங்கலை விடுற அப்ப கேக்குதா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இருவருடைய ஆட்டமா
அளவில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறிக்கிற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. காலை சிறந்த
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஓட்டினா இதுல ஓடி
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் மாட்டோம்.
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள்
புண்ணிய பூமியான பாரனூர் மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
பாசத்தை வெளிக்காட்டும் பாரனூர் வள்ளியை காலை கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ நேரங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் குண்ணத்தூர் மகாலட்சுமி துணையோடு.
ஐயா.